மிஸ் இவங்கலாம் இந்த ப்ராஜெக்ட்டோட சயின்டிஸ்ட் டீம் மிஸ் இவங்கலாம் அதோட MILITARY டீம் மெம்பர்ஸ் மிஸ். இவங்கலாம் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு? சாட்டலைட் இந்தியா விட்டு திரும்பிறதுக்காக. மிஸ் கங்க நான் எடுத்துமா இப்போமா மிஸ் அந்த சாட்டலைட் பார்க்காதப்போ இந்த அணுகுண்டு இந்த பாலைவனத்துல போடுச்சக்கணும் மிஸ். சாட்டிலைட் இன்னும் கொஞ்சம் நகருமா? இன்னும் கொஞ்சம் மஸ். இன்னும் கொஞ்சம் நிமித்தும். இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் கூட ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா நேரத்தில் இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்